யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேவல்ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றியம் நாவலூர் கிளையில் உள்ள பல்வேறு கட்சியினர் தங்கள் கட்சியில் இருந்து விலகி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நாவலூர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி அதிமுகவில் இணையும் விழாவில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் கரங்களை வலுப்படுத்தும் விதமாக அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்களின் திருக்கரங்களால் அதிமுக துண்டினை தங்கள் தோள்களில் பெற்று அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக துணை செயலாளரும் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமான போந்தூர் எஸ் செந்தில்ராஜன் அவர்கள் தலைமையில் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் பிள்ளைப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான வெங்கடேசன் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த விஜய் உள்ளிட்ட ஏராளமானோர் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நாவலூர் கிராமத்தினுடைய பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிர தொண்டர்களே, கிளைக்கழக செயலாளர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். தற்போது நாவலூர் கிராமத்தை சார்ந்த மாற்று கட்சி, வேற கட்சியிலிருந்து அதிமுகவுக்கு சேருவதற்கான ஒரு நிகழ்வு இப்போது நடக்க இருக்கிறது. நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சோமசுந்தரமண்ணன் தலைமையில இப்பொழுது இந்த விழா துவங்க இருக்கிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே எப்படியெல்லாம் நாம் களப்பணி ஆற்ற வேண்டும், நாவலூர் பூத்தில் மாற்றுக் கட்சியை விட, குறிப்பாக திமுகவை விட அதிகமான வாக்குகள் பெற வேண்டும். அதற்கெல்லாம் இங்கு அமர்ந்துள்ள அத்தனை பேரும், நீங்க அத்தனை பேரும் உறுதியளிக்க முடியுமா? திமுகவை விட தாய்மார்களே, பெரியோர்களே, திமுகவை விட அதிகமான வாக்குகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை இலை சின்னத்துக்கு பெற்றுத்தர முடியுமா? வெற்றி, இதுவே வெற்றி, வெற்றி, வெற்றி என்று சொல்லி நம்முடைய மாவட்ட கழக அமோக வெற்றி. நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் மாற்றுக் கட்சியில் இருந்த வந்தவர்களை இணைத்து தன்னுடைய பேருரையாற்றுவார்.
கழகத்தினுடைய காவல் தெய்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும், மனித நேயமிக்க தலைவி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தையும் நன்றியோடு வணங்கி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் நம்முடைய நாவலூர் கிராமத்திலே மாற்று கட்சியிலே இருந்து விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கழக தோழர்களை அன்போடு வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர், ஒன்றிய குழு உறுப்பினர், போந்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் போந்தூர் செந்தில்ராஜன் அவர்களை, இந்த நல்ல நிகழ்ச்சியை இங்கே உருவாக்கி நம்முடைய கிராமத்திலே ஒரு எழுச்சியை உருவாக்கி இருக்கக்கூடிய பிள்ளைப்பாக்கம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய செயலாளர் அன்பு தம்பி வெங்கடேசன் அவர்களை, இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய மாவட்ட மாணவர்களுடைய செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார் அவர்களை, நம்முடைய கிராமத்தைச் சேர்ந்த ஒன்றிய மகளிர் அணியினுடைய செயலாளர் சகோதரி மாயா அவர்களை, செயலாளர் விஜய் அவர்களே, செல்வம் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, குரு அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் வரதன் அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, பிச்சுமணி அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, அய்யனாசி அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த பகுதியிலே இயக்கத்தை வலிவோடும் பொலிவோடும் வழிநடத்தி செல்லுகின்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களை, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொண்டு, வந்தவுடனே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. நம்முடைய நாவலூர் கிராமத்துல இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் போட்டு இன்னைக்கு அதிமுகல வந்து நாங்கள் சேருறோம்னு சொல்லி வந்திருக்கிறதே, அதிமுக அடுத்த ஆட்சி தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி, எடப்பாடியார் தான் முதலமைச்சர். இன்னைக்கு பொய்யை சொல்லி மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய திமுக திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாலே முக்கால் வருஷம் தூங்கிட்டார். இப்பதான் மூணு மாசமா எழுந்து வந்து இன்னைக்கு மாவட்டம் தோறும் போயிட்டு மகளிருக்கெல்லாம் யாராருக்கு விடுபட்டதோ அவர்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். பொங்கல் பண்டிகைக்கு நாலு வருஷமா ஒண்ணும் கொடுக்கல, இப்போ மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிற தேர்தல் வரும்னு தெரிஞ்ச உடனே இப்போ மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறார். நீ உண்மையிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர், இந்த மக்களுடைய பிரச்சனை புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் கொரோனா காலத்தின் போதே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. நம்ம அஞ்சு வருஷமா நாலு வருஷமா கொடுக்காம இப்ப கொடுக்கிறோமே அப்படின்ட்டு ஒரு எண்ணமே இல்லை.
முத என்ன சொன்னாரு? தேர்தல் வாக்குறுதி அனைத்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாய்னாரு. இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு தகுதியுள்ள மகளிருக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய்னாரு. இப்போ ஓட்டு எங்காவது போடாம போயிட போடாங்கன்னு பயந்துகிட்டு இப்ப எல்லா மகளிருக்கும் ஆயிரம் சொல்லி இன்னும் ஒரு மாசம் கூட அவரால கொடுக்க போறது இல்லை. அடுத்து வர போறது யாரு? அம்மா ஆட்சி, எடப்பாடியார் ஆட்சி. இன்னைக்கு அதை செய்துகிட்டு இருக்கிறாரு அவர். இப்படி பொய்யை சொல்லி அம்மா கொண்டு வந்த திட்டங்கள், தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க அம்மா புண்ணியவதி, எட்டு கிராம் தங்கம் இன்னைக்கு இல்ல, திட்டம் இல்ல. படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம், திட்டம் இல்ல. அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம், திட்டம் இல்ல. கிராமப்புறத்துல பசுமை வீடு கட்டி கொடுத்தோம், திட்டம் இல்ல. ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக மாடுகளை வாங்கி கொடுத்தோம், ஆடுகளை வாங்கி கொடுத்தோம், அந்த திட்டமும் இல்ல. இன்னைக்கு எந்த திட்டத்தையும் அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் மூடி விழா பண்ணிட்டு பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றி இன்னைக்கு ஆட்சியில இருந்து கொண்டிருக்கிறார். எப்ப பார்த்தாலும் திமுக செய்யறது ஒரு நிகழ்ச்சி என்னடான்னா பட்டா வழங்கணும், பட்டா வழங்கணும், பட்டா வழங்கணும். இந்த வரை அவங்க கொடுத்த பட்டா எதுவும் அடங்கலவே, ஏறல. ஏதாவது ஏறி இருக்குதா? எதுவும் ஏறாது. எத்தனை வருஷம் ஆனாலும் ஏறாது. இப்படி பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சியில இருக்கக்கூடிய திமுகவை இந்த தேர்தலிலே விரட்டி அடிக்க வேண்டும். மீண்டும் தமிழகத்திலே அம்மாவினுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமைவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றாக இருந்து செயல்படுமாறு உங்களை அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.